கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. ஆதியாகமம் 15வது அதிகாரம் 9வது வசனம். அதற்கு அவர், 3 வயது கிடாரியையும் 3 வயது வெள்ளாட்டையும் 3 வயது ஆட்டுக்கடாவையும் ஒரு காட்டு புறாவையும் ஒரு புறா குஞ்சையும் என்னிடத்தில் கொண்டு வா என்றார். அவன் அவைகள் எல்லாவற்றையும் அவரிடத்தில் கொண்டு வந்து அவைகளை நடுவாக துண்டித்து துண்டங்களை ஒன்றுக்கொன்று எதிராக வைத்தான். பட்சிகளை அவன் துண்டிக்கவில்லை. நல்லா கவனிங்க, கொண்டு வந்த எல்லாவற்றையும் துண்டித்து வைத்து விட்டான். ஆனால் பட்சிகளை அவன் துண்டிக்கவில்லை. பறவைகள் அந்த உடலின் மேல் இறங்கின, அவைகளை ஆபிரகாம் துரத்தினான். எல்லாத்தையும் அவன் துண்டித்து விட்டு ஒரு பறவைகள் அந்த பலிபீடத்தின் மேலே வைக்கும்போது அதை துண்டிக்க மறந்து விட்டான். பறவைகள் வந்து அதில் வந்து என்ன செய்யுது? வானத்தையும் பூமியையும் சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தருக்கு பலி செலுத்தும் போது அதில் காக்கா குருவி வந்து அந்த பலியின் மேலே என்ன செய்து உட்காரு. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தேவ சமூகத்தில் ஒரு ஆராதனை நடத்தும் போது, தேவ சமூகத்தில் நம்ம பலி செலுத்திக்கிட்டு இருக்கும்போது, ஆண்டவருக்கு நேராக நம்முடைய இருதயம் இருக்கும்போது, தேவன் அதை கவனித்து கொண்டிருக்கிற வேளையில நம்ம எந்த அசால்ட்டுத்தனமும் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. சபைக்கு நடுவில் உட்காந்துக்கிட்டு அங்கே ஆராதனை நடத்திக்கிட்டு இருக்கும்போது வாட்ஸ்அப்பு பார்க்க, யூடியூப்பை பார்க்க, ஃபேஸ்புக்கை பார்க்க, இது எல்லாம் தேவனாகிய கர்த்தருக்கு நமக்கு கொடுக்குற மரியாதை இல்லை. ஒரு கலெக்டர் ஆஃபீஸுக்கு போகும்போதோ, ஒரு தாலுகா ஆஃபீஸுக்கு உள்ளே போகும்போதோ யாருமே செல்ஃபோனை யூஸ் பண்ணுறதே கிடையாது. நம்முடைய நாட்டு பிரதம மந்திரி ஒரு நாள் கூட டிவியில் நான் பார்க்கும்போது அவர் செல்ஃபோனை யூஸ் பண்ணதை நான் பார்த்ததே இல்லை. நல்லா கவனித்து பாருங்கள். நாட்டுடைய பிரதம மந்திரி, முதலமைச்சர் விட நம்ம இன்னைக்கு விசுவாசிக்க பூரா ரொம்ப பிஸியாக இருக்காங்க. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை என்று சொன்னது போல் கையில் வேத புத்தகம் இருக்கோ இல்லையோ, செல்ஃபோனு தான் இன்றைக்கி அவங்களுக்கு உசுராக இருக்குது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, துண்டிக்க வேண்டியதை நாம் துண்டித்து விட்டு ஆண்டவருக்கு நாம் ஸ்தோத்திர பலிகளை செலுத்த வேண்டும். ஆபிரகாம் எங்கே போனாலும் கர்த்தர் பலிபீடத்தை கட்டி அங்கே தொழுது கொள்ளுவான். அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உடனே வரும். அவனை கர்த்தர் ஆசீர்வாதமான வார்த்தைகளை சொல்லுவார். ஆனால் இந்த சூழ்நிலை அவனுக்கு என்ன வார்த்தை வருதுன்னு பாருங்க. பறவைகள் அந்த உடலின் மேல் இறங்கின, அவைகள் ஆபிரகாம் துரத்தின. சூரியன் அஸ்தமிக்கும் போது ஆபிரகாமுக்கு அயர்ந்த நித்திரை வந்தது. திகிலும் காரிருளும் அவனை மூடிக்கொண்டது. நல்லா கவனிப்பான். துண்டிக்க வேண்டிய துண்டிக்காததுனால இந்த நித்திரையில் அவனுக்கு திகிலும் காரிருளும் பயமும் அவனை சூழ்ந்து கொண்டது. அடுத்து பாருங்க, அவனுக்கு என்ன தீர்க்க தரிசனம் வருதுன்னு பாருங்க. அப்பொழுது அவர் ஆபிரகாமை நோக்கி, உன் சந்ததியார் தங்களுடைய அல்லாத அந்நிய தேசத்தில் பரதேசிகளாய் இருந்து அத்தேசத்தாரை சேவிப்பார்கள் என்றும் அவர்களால் 400 வருஷம் உபத்திரப்படுவார்கள் என்றும் நீ நிச்சயமாய் அறிய கடவாய். நல்லா இருக்கும்போது கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு எம்மட்டு நடக்கணுமோ அம்மட்டு நடந்து தெரியும், எல்லாவற்றையும் நான் உனக்கு தருவேன் என்று கர்த்தர் சொன்னார். ஆனால் ஒரு சரியில்லாத பலியை அவர் செலுத்தின போது அவர் என்ன தீர்க்க தரிசனம் வருது பாருங்க. திகில் வருது, காரிருள் வருது, கேட்கக்கூடாத ஒரு சத்தம். மனது எந்த அளவுக்கு நிம்மதி இல்லாமல் இருந்திருக்கு பாருங்க. கர்த்தர் என்னை குறித்து உன் பிள்ளைங்க 3 தலைமுறைக்கு அடிமையாக இருப்பாங்கப்பா அப்படின்னு சொன்னால் எனக்கு எவ்வளவு கஷ்டமாக இருக்கும். ஆனால் உன் தலைமுறையார் 400 வருஷம் அடிமைகளாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது ஆபிரகாமுக்கு பாருங்க, தேவ சமூகத்தில் நல்லா பலி செலுத்தி நல்லா இருக்கும்போது நல்ல தீர்க்க தரிசனம் நமக்கு வரும், நல்ல வார்த்தைகளை கர்த்தர் பேசுவார். அதே டயத்தில் நம்ம தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்துக்கிட்டு இருக்கும்போது இப்படித்தான் திகிலும் காரிலும் குழப்பமான தரிசனம் சொப்பனம் தான் நமக்கு என்ன செய்யும் வரும். என்ன வேதம் சொல்லுதுன்னு பாருங்க. அந்த துண்டங்களின் நடுவே கர்த்தர் கடந்து போனாராம். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அதனால தான் இன்னொரு சம்பவத்துக்கு வரும்போது 18வது அதிகாரம் 3வது வசனத்தில் அங்கே மம்ரேயின் சமபூமியில் அவனுக்கு முதல் வசனத்தை நான் வாசிக்கிறேன். பின்பு கர்த்தர் மம்ரேயின் சமபூமியில் அவனுக்கு தரிசனமானார். அவன் பகலின் உஷ்ண வேளையில் கூடார வாசலில் உட்கார்ந்திருந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது இதோ 3 புருஷர் அவனுக்கு எதிரே நின்றார்கள். அவர்களை கண்டவுடனே அவன் கூடார வாசலிருந்து அவர்களுக்கு எதிர்கொண்டு ஓடி தரை மட்டும் குனிந்து, ஆண்டவரே, உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் நீர் உமது அடியனை விட்டு கடந்து போக வேண்டாம். உம்முடைய கண்களில், அங்கே வாசிக்கிறோம், ஆபிரகாம் அந்த துண்டங்களின் நடுவே கர்த்தர் கடந்து போனார் என்று நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். அவர் கடந்து போன பிறகு பாருங்க, திகிலும் காரிருளும் தேவையில்லாத தரிசனங்களும் சொப்பனங்களும் கர்த்தருடைய வார்த்தையும் வருது. ஆனால் இங்கே சொல்லப்பட்ட காரியத்தை நீங்கள் பாருங்க, ஆண்டவரே உம்முடைய கண்களில் கிருபை கிடைச்சிச்சுன்னா உம்முடைய அடியனை விட்டு என்ன செய்யாதீங்க, கடந்து போகாதீங்க அப்படி என்று சொல்லி ஆபிரகாம் சொல்கிறார்.
அப்பொழுதுதான் அவருக்கு மறுபடியும் ஒரு நல்ல தீர்க்க தரிசன வார்த்தைகள் உண்டாகுது. 18:14, கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? உற்பவ கால திட்டத்தை உன்னிடத்துக்கு திரும்ப வருவேன், அப்பொழுது சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார். நான் வருவேன். ஆண்டவர் நம்மளோட கூட இருக்கும்போது. அதனால தான் கர்த்தரிடத்தில் மோசே சொல்கிறார், ஆண்டவரே, ஒரு கட்டத்தில் மோசேக்கிட்ட கர்த்தர் சொல்கிறார், எப்பா எனக்கு உனக்கு முன்பாக உன் ஜனங்களுக்கு முன்பாக தூதுன்னு அனுப்புகிறேன், நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது மோசே சொல்கிறார், ஆண்டவரே, நாங்கள் அந்த கானான் தேசத்துக்கு போகாட்டாலும் பரவாயில்ல, ஆனால் நீங்கள் வரலைன்னா எங்களை அந்த இடத்த விட்டு என்ன செய்யாதீங்க, கடந்து போக வேண்டாம், கடந்து போக மாட்டோம், நீங்கள் தான் வேணும். நீங்கள் இல்லாமல் இந்த வனாந்தரத்தில் நாங்கள் செத்தாலும் பரவாயில்ல, நீங்கள் இல்லாமல் ஒரு கானான் தேசத்தை நாங்கள் பார்க்க அனுபவிக்க எங்களுக்கு விருப்பம் இல்லை, நீங்கள் தான் வேணும். ஹல்லேலூயா. இந்த உலகத்தில் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு எது இருக்கோ இல்லையோ, ஆனால் கர்த்தர் இல்லாமல் நம்மளால் இருக்கவே கூடாது. எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் சரி, ஆண்டவரே என் கூட வாங்க, ஆண்டவரே எப்போதும் என் கூட இருங்க அப்படின்னு சொல்லி நாம் ஜெபிக்கும் போது தேவனை அசட்டை பண்ணவே கூடாது. பலி செலுத்தும் போது, ஸ்தோத்திர பலி செலுத்தும் போது தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை நம்ம செய்யக்கூடாது. கர்த்தர் நல்லவர். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.